அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம் அன்பானவர்களே, நான் உங்கள் HareeshMecoDN's. இன்று நமது சேனலில் வீடியோ கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிமலை விவேகானந்த ஆசிரமம் ஹிந்து தர்ம வித்யாபீடத்தின் சார்பாக 2024ஆம் ஆண்டு தொடக்கநிலை, இளநிலை, வளர்நிலை, முதுநிலை தேர்வுகள் நடந்தன. அதில் தொடக்கநிலை, இளநிலை, வளர்நிலை தேர்வுக்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. அந்த தேர்வு முடிவுகள் இப்பொழுது பார்க்கலாம். இதிலே பிள்ளைகள் தங்களுடைய எண்ணை சரியாக பார்த்து தங்களுடைய வெற்றி தோல்வியை பார்த்து கொள்ளுங்கள். 2024ஆம் ஆண்டு இளநிலை தேர்வு முடிவுகள். பிள்ளைகள் தங்களுடைய சரியான எண்ணை வைத்து சரிபார்த்து கொள்ளவும். வளர்நிலை தேர்வு முடிவுகள்.
வெற்றி பெற்ற பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள். வெற்றி கனி கிடைக்காதவர்கள் மறுபடியும் தேர்வு எழுதி வெற்றி பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம், உங்கள் HareeshMecoDen's.